Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சித்ராவுக்கு அனாமிகா தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சித்ரா ஃபோனை எடுத்ததுக்கப்புறம் அனாமிகா சித்ராவை பயமுறுத்துற மாதிரி தொடர்ந்து விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே இருக்கவங்க எல்லாருமே அங்கே வரலாங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொன்னதுமே சித்ரா ஏற்கனவே ஐஸ்வர்யாவோட அப்பா அம்மா வந்ததுக்கே இங்கே நிறையா பிரச்சனை நடக்குது, இப்போ எல்லாரும் வந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு இதை போய் கௌதம் கிட்ட சொல்லிடுறாங்க. இப்போ கௌதமும் சித்ராவும் வாசப்படிக்கே வந்து நிற்கிறாங்க. இப்போ அவங்க வீட்டுக்கு பார்த்தோம்னா சூர்யாவும் மகாவும் காரில் வந்து ஐஸ்வர்யாக்காக அந்த கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வராங்க. இப்போ வாசப்படியிலே நிற்கிற சித்ராவும் கௌதமும் Surya Maha கிட்ட வந்து பயங்கரமாக சண்டை போடுறாங்க. இந்த பக்கத்து Surya Maha பேச்சான பேச்சு பேசுகிறாங்க. அந்த பக்கத்து பார்த்தோம்னா சித்ரா கௌதம் ரெண்டு பேரும் பேசான பேச்சு பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா பிரச்சனை வேணாம் அப்படிங்கிற மாதிரி சூர்யாவும் மகாவும் அங்கேருந்து கிளம்பும்போது இப்போ ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி ஐஸ்வர்யாவும் ஐஸ்வர்யாவோட அப்பா அம்மாவும் அங்கேருந்து வராங்க. இப்போ ஐஸ்வர்யா என்ன பேசணுமோ அதெல்லாம் பேசுகிறாங்க. மறுபடியும் எல்லாம் மாற்றி மாற்றி சண்டை போட்டு பேசிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நீங்கள் போய் சொன்னீங்க, நாங்கள் போய் சொன்னீங்க அப்படின்னு கோடீஸ்வரியும் பார்த்தோம்னா இடையில பேசிகிட்டு இருக்காங்க. இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருமே மாற்றி மாற்றி வாய் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இடையில கௌதம் வந்து இந்த மாதிரி மருந்து கொடுத்தாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்கிற விஷயத்தை வந்து கோடீஸ்வரி சொல்கிறாங்க. இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் சித்ரா கௌதமும் ஆரம்பத்துலேருந்து ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருந்துட்டு ஆமாம் நாங்கள் மருந்து கொடுத்தோம் தான், என்ன அப்போ பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது ஐஸ்வர்யா விட்றாங்க பாருங்க ஒரு அறை எல்லாத்துக்கும் முன்னாடியுமே. கௌதம் அப்படியே கலங்கி போயிடுறாங்க. என்னைய மனுஷியா மிருகமாக மாற்றிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஐஸ்வர்யா பேசான பேச்சு பேசி எல்லாத்தையும் எச்சரிக்கை செஞ்சு ஒழுங்காக திருந்தீங்க, இல்லாட்டி எல்லாம் போலீஸ்க்கு போக வேண்டியது இருக்கும் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கௌதம் ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காங்க. சித்ராவும் அதே நேரத்தில் கௌதமும் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பேசினதுக்கப்புறம் மகாவும் சூர்யாவும் வந்துட்டு இனிமே வந்து இங்கே இருக்க வேணாம், உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி நாங்கள் பயப்படுறோம், அதனால வந்து கிளம்புங்க எங்கள் கூட அப்படிங்கிற மாதிரி மகா கூப்பிட்றாங்க. இருந்தாலும் ஐஸ்வர்யா அவங்களுக்கு சமாதானம் சொல்லி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கிளம்புங்க, நான் இவங்கள்ட்ட பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கிடையில பார்த்தோம் அப்படின்னா சித்ரா வந்து இவங்களை ரொம்ப அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ இதை கேட்ட மகா இருந்துக்கிட்டு அவங்கள வந்து செம்மையாக வான் பண்ணுறாங்க, ஒழுங்காக வாயை மூடிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ இவங்களாம் அந்த மாதிரி பேசி ஒருத்தர் ஒருத்தர் அதாவது வாய் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ மா சூர்யாவும் மகாவும் வந்துட்டு அப்படி அப்படியே அமைதியாக அப்படியே இருக்கிறாங்க. அதாவது அந்த மாதிரி கௌதம் பேசி இந்த மாதிரிலாம் அவங்கள ரொம்ப எமோஷனலாக அப்படி பேசி திட்டிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே அமைதியாக இருக்காங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் பயங்கரமான ஒரு ப்ரோமோ காட்டியிருக்காங்க. எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஐஸ்வர்யா கிட்ட வந்து இது கௌதமோட குழந்தை கௌதமோட குழந்தை அப்படின்னு சொல்றியே, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சித்ரா கேட்டுறாங்க. அதை கேட்டதுமே ஐஸ்வர்யாவுக்கு சரியான கோவம் வந்துடுது. அது மட்டும் தான் இன்றைக்கான எபிசோடில் லாஸ்ட்டில் பயங்கர பரபரப்பாக ஒரு ப்ரொமோவாக காட்டியிருக்காங்க. ஒருவேளை இன்றைக்கி இன்னொரு ப்ரொமோ வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம பேசிக்கிட்டு இருக்க எல்லா சீரியல்லையும் பார்த்தோம்னா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி போயிட்டு இருக்கு. அது மகாநதியாக இருக்கட்டும், பூ பூங்காற்று திரும்புமா இருக்கட்டும், இந்த பக்கத்து பார்த்தோம்னா இப்போ ஆஹா கல்யாணமாக இருக்கட்டும், அதே நேரத்தில் மற்ற மற்ற சீரியலாக இருக்கட்டும், எல்லாமே செம்ம ஃபாஸ்ட்டான ஸ்டோரி போயிட்டு இருக்கு. அதனால் எதை முதல்ல பேசுறது எதை ரெண்டாவது பேசுறதுன்னு ஒன்றுமே புரியாமல் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஆஹா கல்யாணம் அதாவது கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக பரபரப்பாக இருந்துச்சு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது, எப்படி ப்ரோமோ வருதுங்கிறத வச்சு தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.